அவர்களாலே நிறுவப்பட்டு வந்திருக்கக்கூடிய பக்தர்களுக்கெல்லாம் இங்கே எல்லாம் எல்லாம் கிடைக்கும் விதமாக இங்கே தினசரி பூஜைகள், உற்சவங்கள் எல்லாம் மிகவும் விசேஷமாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வருஷமும் தைப்பூச உற்சவம், கந்தசஷ்டி உற்சவம், பங்குனி உத்திரம், ஆடி கிருத்திகை, வைகாசி விசாகம், அது மட்டும் இல்லாம சஷ்டி, வளர்பிறை சஷ்டி திதியில முருகப்பெருமானுக்கு தங்கரத உற்சவம், இப்படி சொல்லி நிறைய விசேஷங்கள், தினந்தோறும் வருகின்ற பக்தர்களுக்கு அன்னதானங்கள், இப்படி எல்லாமே இந்த இடத்துல முருகப்பெருமானுடைய தனிப்பெரும் கருணையினாலே வந்துக்கூடிய பக்தர்களுக்கு எல்லாமாக கிடைத்துக் கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லை, இங்க வரக்கூடிய பக்தர்களுக்கு எந்த பிரார்த்தனையும் வேண்டிக்கிட்டா அந்த பிரார்த்தனையை ரொம்ப சீக்கிரமாவே இந்த முருகப்பெருமான் நிறைவேற்றி வைக்கிறார். கல்யாணம் ஆகாத வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு போறா, அவள் கல்யாணம் ஆகிறது. குழந்தை இல்லாத தம்பதியர் வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு போறா, அவளுக்கு நல்லபடியாக குழந்தை பிறக்கிறது. குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் தீர வேண்டி இங்க வந்து பிரார்த்தனை பண்ணி போறா, அதுவும் சரியாகிறது. இப்படி என்னென்ன நல்ல பிரார்த்தனைகள் உண்டோ அத்தனை நல்ல பிரார்த்தனைகளையும் இந்த முருகப்பெருமான் நமக்கு நல்லதாக அருள் புரிந்து நமக்கு எல்லாம் நல்லபடியாக நடத்தி கொடுக்கிறார். அப்பேற்பட்ட சுவாமி தன்னுடைய திருக்கல்யாணத்தை வருடத்துக்கு இந்த இடத்துல கிட்டத்தட்ட 4-5 முறை செய்து கொள்கிறார். இந்த பாக்கியமானது எல்லாருக்கும் பார்க்கறது கிடைக்காது. வந்திருக்கக்கூடிய உங்களுக்கெல்லாம் இந்த பாக்கியமானது உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு. அதனால வந்திருக்கக்கூடியவர்கள் எல்லாரும் சங்கல்பம் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல எல்லாரும் நமஸ்காரம் பண்ணிக்கோ. முதல்ல கை கூப்பி நமஸ்காரம் பண்ணிக்கோ. வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, முத்துமலை ஆண்டவனுக்கு. சொல்லக்கூடிய சங்கல்பமானது தமிழ்லேயே சொல்ல போறோம், எல்லாருக்கும் புரியும் விதமாக.